அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான உபதேசங்களை பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவினால் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று ஒரு முக்கியமான நிகழ்வை நோக்கி நாம் நகர இருக்கிறோம். அது என்ன நிகழ்வு என்று கேட்டால், ஒவ்வொரு மனிதர்களுக்கும், ஏன் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அவர்கள் இந்த உலகில் பிறப்பது முதல் ஒருவேளை அவர்கள் மரணமடையாமல் விட்டுவிட்டால் அந்த மரணத்தை நெருங்குகின்ற வரையில் அல்லது மரணம் அடைகின்ற வரையில் அவை அனைத்திற்கும் எது காரணமாக இருக்கிறது என்று பார்த்தால் அவரவர்கள் செய்த நல்வினை மற்றும் தீவினை என்று சொல்லப்படக்கூடிய கர்ம வினைகள் தான் காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கர்ம வினைகளை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். நாம் இந்த பூமியில் பிறப்பதற்கு முன்னால் வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய உரைநடையில் நாம் அனைவரும் பிறப்பை எடுப்பதற்கு முன்னால் ஆன்மாக்களாக ஆன்மாகாசத்தில் ஒன்றாகத்தான் இருந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது எனது தேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவும் ஒரு தவளையின் தேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவும் ஒரு செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் ஒரே இடத்தில்தான் இருந்தன. அப்படி இருந்த ஆன்மாக்களை கடவுளுடைய அருள் சக்தியானது இரண்டாக பிரித்தது, மன்னிக்கவும் மூன்றாக பிரித்தது. பக்குவ ஆன்மாக்கள், அபக்குவ ஆன்மாக்கள், பக்குவா பக்குவி ஆன்மாக்கள் என்று மூன்றாக பிரித்தது. அப்படி பிரித்த அந்த கடவுளின் அருள்சக்தி அதற்கு ஏற்ப பிறவிகளையும் கொடுத்தது. பக்குவ ஆன்மாக்களாக பிறந்தவர்கள் உயர்நிலையை அடைந்தார்கள். அபக்குவ ஆன்மாக்களாக பிறந்தவர்கள் பல்வேறு கீழ்நிலைகளில் இருந்தார்கள். பக்குவா பக்குவியாக, அதாவது அபக்குவமும் பக்குவமும் சேர்ந்த நிலைகளாக இருந்தவர்கள் அதற்குரிய நிலைகளை எடுத்தார்கள். இப்படி ஒவ்வொரு படிநிலைகளாக நாம் பல்வேறு பிறவிகளை எடுத்து கடைசியாக இறைவனின் அருளை அடைவதற்காக, இறை நிலை அறிந்து அம்மையமாவதற்காக, மரணமிலா பெருவாழ்வை பெற்று எதிரற்ற சுகத்தில் இருப்பதற்காக நமக்கு இந்த மனித தேகம் கிடைக்கப் பெற்றிருக்கிறது.
இந்த மனித தேகம் சாதாரணமாக கிடைத்து விடவில்லை. இந்த மனித தேகத்திற்கு முன்னால் நாம் எண்ணற்ற பிறவிகளாக இருந்திருக்கிறோம். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எத்தனையோ உயிரினங்களில் ஒரு உயிரினங்களாக நாமும் பிறந்திருக்கிறோம். அப்படி பிறந்த நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறி வந்து இன்று இந்த மனித பிறப்பை எடுத்திருக்கிறோம். இந்த மனித பிறப்பிலும் கூட மனித உருவத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் மனித நிலையில் சேர்க்க முடியுமா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்று சொன்னால், உலகம் என்று சொன்னால் திருவள்ளுவர் சொல்வார், அது உயர்ந்தோர் மாட்டு என்று சொல்வார். ஆக எவர் ஒருவர் அறநெறியில் நிற்கிறார்களோ, எவர் ஒருவர் உண்மை மற்றும் வாய்மை நெறியில் நிற்கிறார்களோ, எவர் ஒருவர் தர்ம வழியில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் மனிதர்கள் என்கின்ற நிலையையும் அடைகிறார்கள். அதனால்தான் பெருமானார் எந்த விதமான பேதங்களுக்கும் பார்க்க வேண்டாம் என்று சொன்ன வள்ளல் பெருமானார் ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால், நிறத்தால் எதையுமே பேதம் பார்க்க வேண்டும் என்று சொன்ன பெருமானார் மனிதர்களை அக இனத்தார், புற இனத்தார் என்று இரண்டாக பிரித்தார். பிற உயிர்களை கொலை செய்யக்கூடியவர்கள், அவ்வாறு கொன்று வரக்கூடிய புலால் என்று சொல்லப்படக்கூடிய மாமிசத்தை உட்கொள்பவர்கள், இவர்களை புற இனத்தார் என்று பெருமானார் பிரித்தார். அவர்கள் பார்க்கின்ற பொழுது பார்க்கின்ற வகையில் மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் மனித நிலையில் இல்லை. அவர்கள் காட்டகத்தாராக, கரவு செய்பவர்களாக, கொலை செய்பவர்களாக, பாதகம் செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மனித உருவில் இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள் அல்ல என்பது நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரின் திருவாக்கு. அந்த வகையில் இன்று நாம் அற வழியில் பின்பற்றக்கூடிய இந்த மனித நிலையை பெற்றவர்களுக்கு கர்ம வினைகள் எப்படி வந்தது, அந்த கர்ம வினைகளிலிருந்து நாம் விடுபட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மனித பிறப்பை எடுப்பதற்கு முன்பாகவும் நாம் மனித பிறப்பை எடுத்திருக்கலாம். அப்படி மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத சிறப்பு மனித பிறப்பிற்கு என்ன இருக்கிறது என்று பார்த்தால், இந்த உலகத்தில் 5 அறிவு இருக்கக்கூடிய உயிரினங்கள் வரை அதற்கதற்கென்று வடிவமைக்கப்பட்ட நிலைகளினுடன் செல்கிறது. ஒரு நாயாக இருக்கலாம், அது குறிப்பிட்ட காலத்தில் தான் தன் இனத்தோடு சேர்கிறது. அவ்வாறு சேர்ந்த பின்பு அது கருத்தரிக்கிறது. அவ்வாறு கருத்தரித்த பின்பு அது குட்டிகளை ஈனுகிறது. குட்டிகளை ஈன்ற பிறகு அந்த குட்டிகளுக்கு தாய் நாயின் மடியில் சென்று எப்படி பால் குடிக்க வேண்டும் என்பதை யாராவது சொல்லிக் கொடுக்கிறார்களா? இல்லை, அது தானாகவே சென்று பால் குடிக்கிறது. இப்படி ஒவ்வொரு படிநிலைகளாக கடந்து வருகிறது. அப்ப இதையெல்லாம் அமைத்தவன் யார்? இறைவன். எந்த ஒரு உயிரினமும் இப்படி பிறக்க வேண்டும், இப்படி வளர வேண்டும், இப்படி இறக்க வேண்டும், அதாவது மனித நிலையை தவிர்த்து என்று ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட முறையில் அவைகள் வாழ்கின்றன. ஆனால் மனிதர்களுக்கு மட்டும், மனிதர்களுக்கும் அவர்கள் செய்த கர்ம வினைகளை அடிப்படையாக வைத்து தந்தையின் சுக்கிலத்திலிருந்து தாயின் துரோத பணிக்குள் ஆன்மா போய் சேர்ந்து அங்கு கரு உருவாகின்ற பொழுதே அந்த ஆன்மாவிற்கான அத்தனை நிகழ்வுகளும் தீர்மானிக்கப்படுகிறது. நான் இந்த பூமியில் பிறக்கின்றேன் என்று சொன்னால் இந்த தாய் தந்தையருக்கு மகனாக பிறக்க வேண்டும், இந்த பெண்ணுக்கு கணவனாக இருக்க வேண்டும், இந்த குழந்தைகளுக்கு தந்தையாக இருக்க வேண்டும், இந்த பணியை நான் செய்ய வேண்டும், இந்த மனிதர்களை நான் சந்திக்க வேண்டும், இப்படி நான் கலந்து கொள்ள வேண்டும், இங்கு நான் பயணம் செய்ய வேண்டும், இப்பொழுது உட்கார்ந்து நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றுதான். தீர்மானிக்கப்பட்ட ஒன்றின் வாயிலாகத்தான் மனிதர்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மற்ற உயிரினங்களுக்கு மனிதர்களுக்குமான வேறுபாடு எங்கு வருகிறது என்று சொன்னால், மனிதர்களுக்கு மட்டும் இறைவனுடைய அருள் சக்தியானது சிற்றறிவு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிவை மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த அறிவின் வாயிலாக மனிதர்கள் பகுத்தறிவு என்கின்ற நிலையை பெற்று பகுத்து ஆய்ந்து நாம் ஏன் இப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நிலை எது, நாம் எதற்காக மனித தேகத்தை பெற்றோம், நாம் பிறருடன் எப்படி பேச வேண்டும், எப்படி நினைக்க வேண்டும், எப்படி கற்க வேண்டும், யாருடன் சேர வேண்டும், யாருடன் சேரக்கூடாது, எப்படி நம்முடைய நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும், எப்படி தாழ்ந்த நிலைக்குள் செல்லக்கூடாது என்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவை இறைவன் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வைத்துக் கொள்ளலாம். நான் காஞ்சிபுரத்தில் இருக்கிறேன். நான் இங்கிருந்து இன்று சென்னைக்கு செல்வதாக ஒரு பயணம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனால் நான் சென்னைக்கு செல்வதா அல்லது செங்கல்பட்டிற்கு செல்வதா அல்லது வேறு ஏதேனும் நகரத்திற்கு செல்வதா என்பதை என்னுடைய அறிவை கொண்டு நான் தீர்மானிக்க முடியும். ஒரு வினை என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த வினையை என்னுடைய அறிவின் துணை கொண்டு எதிர்கொள்ள முடியும். ஆனால் இதை முழுமையாக செய்ய முடியுமா என்று பார்த்தால் அது சற்று சந்தேகத்திற்குரியதாகத்தான் இருக்கிறது. சரி, இந்த வகையில் தீவினைகள் மனிதர்களுக்கு எங்கிருந்து வருகிறது அல்லது நல்வினைகள் எங்கிருந்து வருகிறது, அவற்றை இறைவன் எப்படி நமக்கு கொடுக்கிறான் என்பதை நம் வள்ளல் பெருமானார் கூறிய அருட்பாவின் துணை கண்டு நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய அருட்பாவில் முதல் திருமுறையில் இடம்பெற்றுள்ள மகாதேவ மாலையில் பெருமானார் சொல்கிறார், தீவினை நல்வினை எனும் வன்கையிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அப்போ இறைவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இறைவன் என்று சொன்னால் இறைவனிடம் இருக்கக்கூடிய அருள் சக்தி, இறைவனிடம் இருக்கக்கூடிய அருள் சக்தி என்ன பண்ணுகிறது என்று கேட்டால், தீவினை நல்வினை எனும் வன்கையிற்றால், அதாவது இப்ப நான் இருக்கிறேன், நான் இதற்கு முன்பிறவிகளை செய்த வினைகளும் இந்த பிறவியில் இதுவரை நான் செய்து கொண்டிருந்த தீவினைகளும் நல்வினைகளும் சேர்ந்து ஏற்கனவே நான் பிறவிகள் செய்த நல்வினை தீவினைகள், இந்த பிறவியில் நான் பிறந்தது முதல் செய்த நல்வினை தீவினைகள், இவற்றை எல்லாம் யார் இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால், உறுதியான கயிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அதாவது இறைவனுடைய கையில ஒரு காத்தாடி போல, இல்லைன்னா இறைவனுடைய கையில ஒரு கயிறு இருக்கு. அந்த கயிறுல நம்ம எல்லாம் பொம்மைகளா இருக்கிறோம் இல்லையா? அந்த கயிற்றுல பொம்மைகளா நம்மளையெல்லாம் கட்டி இறைவன் ஆட்டிக்கிட்டு இருக்கிறானாம். ஆனா இறைவன் ஆட்டிக்கிட்டு இருக்கிறான். எப்படி ஆட்டுறான்னா அவன் ஆட்டல, நாம செஞ்ச நல்வினை தீவினைக்கு தகுந்தது போல அவன் ஆட்டிக்கிட்டு இருக்கிறான். வேற ஒண்ணுமே கிடையாது. நாம நல்வினை செய்திருந்தால் பொறுமையாக, அன்பாக, நல்ல இல்லத்தில், நல்ல வாழ்க்கை நெறியில், நல்ல உயர்ந்தவர்களோடு தொடர்பு கொள்வதைப் போல் ஆட்டிக்கொண்டு இருப்பான். ஆனால் நாம் தீவினைகளையே அதிகமாக செய்திருந்தால் அதற்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய கூட்டத்திற்குள் நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இப்ப பெருமான் சொல்கிறார், தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவை. ஜீவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மனிதர்களை அவர்கள் செய்த கர்ம வினைகள் தீவினை நல்வினைகளுக்கு தகுந்தாற்போல் இறைவன் அவனுடைய கயிற்றில் பொம்மைகளாக ஆட்டிக்கொண்டு இருக்கிறான். சரி, ஆட்டிக்கொண்டிருக்கிறான். எங்கிருந்து ஆட்டிக்கொண்டிருக்கிறான்? இறைவன் எங்கோ தூரமாக இருக்கிறான், நாம் எங்கே இருக்கிறோம். எங்கிருந்தோ அவனுடைய அருள் சக்தி வந்து நம்மை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் பொதுவா சமயங்களிலும் மதங்களிலும் மார்க்கங்களிலும் என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் எங்கோ வேறு சில பதங்களில் இருப்பதாகவும் அங்கிருந்து அவனுடைய அருள் வந்து இந்த செயல்களை எல்லாம் செய்வதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் பெரும்பாலும் ஜோசியத்தை நம்பக்கூடியவர்கள் அந்த ஜோசியத்தில் இருக்கக்கூடிய பலன்களுக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கை அமைவதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இரண்டு நிகழ்வுகளையும் வள்ளல் பெருமானார் மறுக்கிறார். எங்கேயோ இருக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாயோ புதனோ வியாழனோ நம்மை மாற்றுவது இல்லை. நீங்க சொல்லக்கூடிய பதங்களில் அப்படி ஒரு பதங்களும் இல்லை, அங்கு அப்படி ஒரு சமய தேவர்களும் இல்லை. அவர்கள் உங்களுக்கு நல்வினை தீவினைகளுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பதும் இல்லை. இது நடப்பதெல்லாம் எங்கு நடக்கிறது என்று பார்த்தால் அதே திருவருட்பாவின் முதல் திருமுறையில் சிவநேச வெண்பாவில் பெருமானார் சொல்கிறார், ஊட்டுகின்ற வல்வினையாம் உட்கயிற்றால் உள்ளிருந்தே ஆட்டுகின்ற நீதான் அறிந்திலையோ அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். ஊட்டுகின்ற வல்வினையாம், அதாவது ஏற்கனவே செய்திருந்த நல்வினை தீவினை என சொல்லக்கூடிய வல்வினையால் உட்கயிற்றால், இங்கேயும் கயிறு தான். ஆனா பாருங்க பெருமான் என்ன சொல்றார், உட்கயிற்றால் உள்ளிருந்தே ஆட்டுகின்ற நீதான் அறிந்திலையோ. அப்ப இறைவன் எங்கிருந்து இந்த வினைகளை எல்லாம் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான்னா, அவன் வெளியில எங்கே இருந்து கொடுக்கல, நம்ம தேகத்திற்குள் உள்ளே ஆன்மாவிற்குள் இறைவன் இருக்கிறான் இல்லையா? நாம பிறப்பெடுக்கும் போதே ஆன்மாவே சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் இறைவன் இருக்கிறான் வள்ளல் பெருமானார் சொல்றார் இல்லையா? அப்ப நம்ம ஒவ்வொரு பிறவி எடுக்கின்ற பொழுதும் நம்முடைய ஆன்மாவிற்குள் சேர்ந்தே இறைவனும் வந்து விடுகிறான். ஆனால் அந்த இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் உணர்வதில்லை. அதான் பெருமான் சொல்கிறார், ஊட்டுகின்ற வல்வினையாம் உட்கையிற்றால், உள்ள ஒரு கயிறை வச்சிருக்கிறான், உள்ளிருந்து ஆட்டுகின்ற நீதான் எனக்கு உள்ளதான் இறைவன் உட்கார்ந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறான். வேற எங்கேயும் யாரும் வேற எந்த கிரகங்களோ இல்ல வேற எங்கே இருக்கக்கூடிய பதங்களோ இல்ல பத மூர்த்திகளோ எனக்கு எந்த விதமான பலன்களையும் கொடுக்கவில்லை. நான் ஒவ்வொரு பிறவியிலும் என்னுடைய மனதால், என்னுடைய வாக்கால், என்னுடைய செயலால் நான் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப எனக்கு அதற்குண்ட உண்டாகிய பலன்களை எனக்கு உள்ளே இருந்துதான் இறைவன் ஆட்டிக்கொண்டு இருக்கிறான். எவ்வளவு அற்புதமா பெருமானார் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? அப்போ இதற்குண்டான பலன்கள் எல்லாம் எங்கே இருக்கு? நமக்கு உள்ளே தான் இருக்கு. சரி, எனக்கு இப்ப இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு. சரியா? எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு. நான் எத்தனை வினைகளை செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது. நல்வினை எத்தனை செஞ்சிருக்கேன்னு தெரியாது, தீவினை எவ்வளவு செஞ்சிருக்கேன்னு தெரியாது. சரி, ஒருவேளை நான் தீவினைகள் கொஞ்சம் குறைவா செஞ்சிருக்கேன், நல்வினைகள் அதிகமா செஞ்சிருக்கேன், அப்ப இந்த தீவினைகள்லாம் போயிடாதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. என்னுடைய அருள் சக்தி என்ன பண்ணுது? நீ என்ன நல்வினை செஞ்சிருக்கிறியோ அந்த நல்வினைக்கு தகுந்த பலனை கொடுக்குது. நீ என்ன தீவினை செஞ்சிருக்கிறியோ அந்த தீவினைக்கு தகுந்த பலனையும் கொடுக்குது. அப்ப நல்வினையும் தீவினையும் எனக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. சரி, இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? அதற்கு என்ன உபாயம் இருக்கிறது? ஐயா, நான் நிறைய செஞ்சுட்டேன் ஐயா, இப்ப இருந்து நான் திருந்தணும், நான் மாறணும், கர்ம வினைகள் என்னை தாக்கக்கூடாது. ஏன்னா நான் என்ன பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியாது, நான் எங்கே போகும்போது எனக்கு எப்படி நடக்குமோ எனக்கு தெரியாது. சரி, நான் எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது? அதற்கும் வள்ளல் பெருமானார் அதே மகாதேவ மாலையில் நமக்கு எடுத்து கொடுக்கிறார். எப்படி எடுத்து கொடுக்கிறார் என்று சொன்னால், அடிமை செய்ய புகுந்திடும் எம் போல்வார் குற்றம் ஆயிரமும் பொறுத்தருளும் அரசே, நாயேன் கொடுமை செய்யும் மனத்தாலே வருந்தி அந்தோ குரங்கின் கை மாலையென குலையா நின்றேன். கடுமை செய்ய பிறர் துணிந்தால் அடிமை தன்னை கண்டிருத்தல் அழகன்றே கருணைக்கெந்தாய். செடிமையுள்ள பாதகனே என் செய்வேன் நின் திருவுளத்தை அறிந்திலேன் திகைக்கின்றேனே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். இப்ப என்ன சொல்றார் பெருமானார்? இதுவரைக்கும் நான் மனசுக்கு அடிமையா இருந்தேன். அடிமை செய்ய புகுந்திடும் எம்போல்வார் குற்றம் ஆயிரமும் பொறுத்தருளும் அரசே, நாயேன் கொடுமை செய்ய மனத்தாலே. என்னுடைய மனசு இதுவரைக்கும் நல்ல எண்ணத்துல இல்லை.
கெட்ட எண்ணத்துல இருந்தது, கொடுமையான மனசா இருந்தது. அப்படி கொடுமையான மனசா இருந்ததுனால நான் மற்றவங்களையெல்லாம் எனக்கு அடிமையா நினைச்சுக்கிட்டேன். நான் சொன்னதை தான் கேட்கணும், நான் சொன்னதை தான் செய்யணும், நான் சொல்றபடிதான் இந்த உலகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ அவங்க அடிமையா நினைச்சு நான் குற்றம் பண்ணியிருக்கிறேன். எப்படி பண்ணேன்? என்னுடைய மனசு சரியில்லாதனால பண்ணேன். கொடுமை செய்யும் மனத்தாலே அடிமை செய்ய புகுந்திடும் எம்போல்வார். அப்போ நான் இதுவரைக்கும் என்னுடைய மனசு சரியில்லாததுனால மற்றவங்களையெல்லாம் அடிமையா நினைச்சு அவங்களுக்கு நிறைய தவறுகளை குற்றங்களை செய்திருக்கிறேன். அப்படி செய்த குற்றங்களை எல்லாம் பொறுத்தருளும் அரசே, குற்றம் ஆயிரமும் பொறுத்தருளும் அரசே, நாயேன் குரங்கின் கை மாலை என குலையா நின்றேன். அப்படி நான் மற்றவங்களுக்கு நிறைய குற்றங்களை இழைத்ததால் எப்படி இருக்கேன்னா, குரங்கோட கையில மாலை கிடைச்சா என்ன ஆகும்? சும்மாவே குரங்கு எது கையில கிடைச்சாலும் பிச்சு போடும். மாலையை கொடுத்தா, அதுவும் ஒரு ரோஜா மாலையை கொடுத்தா, நம்முடைய வாழ்க்கை ஒரு ரோஜா மாலையாக இருக்கிறது. இந்த மனசு நிறைய தப்பு செஞ்சிட்டதுனால இந்த கர்ம வினைகள் எல்லாம் குரங்கா வந்து உக்காந்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கைய பிச்சு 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 போட்டுக்கிட்டு இருக்கு. அதான் பெருமான் சொல்கிறார், குரங்கின் கை மாலை என குலையா நின்றேன். குலையா நின்றேன்னா குலைந்து நின்றேன், குலைஞ்சு போயிட்டேன், என் வாழ்க்கையே குலைஞ்சு போச்சு, ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாததா போச்சு. ஆனா இப்ப இருந்து நான் உனக்கு அடிமையானால், பாருங்க, நான் உனக்கு அடிமையா, இதுவரைக்கும் நான் தப்பு செஞ்சேன், என்னுடைய கடுமையான மனதால தப்பு செஞ்சேன், அதனால 1000 குற்றங்களுக்கு மேல செஞ்சேன், அதனால மற்றவங்கெல்லாம் என் மேல கோவப்படுறாங்க. ஏன்னா பதிலுக்கு பதில் வந்துதானே ஆகும். ஒரு பந்தை சுவற்றில் எறிந்தால் அந்த பந்து திரும்பவும் எரிந்த திசையில் வரும் என்பது வகுக்கப்பட்ட நியதி. இதுதான் கர்ம வினைகளுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் என் மனசு எப்படி இருந்துச்சோ அதையெல்லாம் விட்டுட்டு நான் உனக்கு அடிமையானால், நான் உனக்கு அடிமையாகிறப்பா. யாருக்கு? இறைவனுக்கு அடிமையானால், இறைவன் ஆண்டானாக இருக்கிறான், நான் அடிமையாக மாறுவேன். அடிமை செய்ய புகுந்திடும், நான் இனிமே உனக்கு அடிமையானால் கடுமை செய்ய பிறர் துணிந்தால், அப்படி நான் செஞ்ச வினைகளுக்காக பிறர் துணிந்தால் அடிமை தன்னை கண்டிருத்தல் அழகின்றே. முதல்ல சொன்ன அடிமை, பிற உயிர்களை நான் என்னுடைய அடிமையாக நினைச்சேன், நான் சொல்றதை கேட்கணும்னு நினைச்சேன், நான் செய்யறதை தான் செய்யணும்னு நினைச்சேன், அதனால எனக்கு பிரச்சனைகள் நிறைய வந்து. ஆனா நான் இப்ப என்னவா ஆயிட்டேன்? அடிமை தன்னை கண்டிருத்தல் அழகின்றேன். நான் இப்போ உன்னுடைய அடிமையா மாறிட்டேன்ப்பா.
எப்படி? நான் உன்னுடைய அடிமையா மாறிட்டேன். நீ என் ஆண்டான் இல்லையா? நான் உன் அடிமை இல்லையா? நீ என்னுடைய எஜமான் இல்லையா? நான் உன்னுடைய தாசன் இல்லையா? நான் அடிமையாகிட்டேன். அப்படி நான் அடிமையானதுக்கு அப்புறம் பிறர் எனக்கு கடுமை செய்ய துணிந்தால், பிறர் எனக்கு தவறு இழைக்க நினைத்தால், என் மீது குற்றங்களை சுமத்தினால், எனக்கு கொடுஞ்செயல்களை செய்தால், கண்டிருத்தல் அழகன்றே உனக்கு அது அழகா? நான் முதல்ல மற்றவங்களை அடிமையா நினைச்சேன், அப்ப எனக்கு அவங்க செஞ்சதெல்லாம் நியாயம். ஆனா இப்ப நான் உனக்கு அடிமையாயிட்டேன், உன்னுடைய அடிமை நான், எனக்கென்று எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை. அடிமைனா என்ன தெரியுமாங்க? நமக்குன்னு எந்த சுதந்திரமும் இல்லை என்பதுதான் அடிமை. எஜமான் என்ன சொல்கிறார்? அவர் கொடுத்தால் சாப்பிடுவேன், அவர் உறங்கச் சொன்னால் நான் உறங்குவேன், அவர் பேசச் சொன்னால் நான் பேசுவேன், அவர் செயல் செய்ய சொன்னால் நான் செய்வேன், அவர் நினைக்க சொன்னால்தான் நான் நினைக்கவே செய்வேன் என்பதுதான் அடிமைக்கான இலக்கணம். அப்படி நாம் இறைவனின் அடிமையாக மாறினால் மற்றவர்கள் எவர் எனக்கு கடுமை செய்ய துணிந்தாலும் இறைவன் பார்த்து கொண்டிருக்க மாட்டான். தான் பெருமான் சொல்கிறார், கண்டிருத்தல் அழகன்றே கருணைக்கு எந்தாய். உன் கருணைக்கு அது நல்லதா? இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. இறைவன் செய்ய மாட்டான். அதான் ஐயா சொல்கிறார், கடுமை செய்ய பிறர் துணிந்தால் அடிமை தன்னை கண்டிருத்தல் அழகன்றே கருணைக்கெந்தாய் செடிமையுள பாதகனேன் என் செய்வே. நான் பாதகனா ஏற்கனவே இருந்தேன், பிறர் என் மீது இப்ப கடுமை செய்ய வந்தாங்கன்னா என்னால ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா நான் உன்னுடைய அடிமையாக மாறிவிட்டேன், நின் திருவுளத்தை அறிந்திலே திகைக்கின்றேனே அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அப்போ இதுவரையில், இந்த நாள் வரையில், இந்த கணம் வரையில், இந்த காணொளியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வரையில் நம்முடைய மனதால், நம்முடைய வாக்கால், நம்முடைய செயலால் நாம் செய்த நல்வினை தீவினைகளுக்குண்டான பலன்களை இறைவன் அவனுடைய கையில் கட்டி இருக்கக்கூடிய கயிற்றில் பொம்மைகளாக உள்ளே இருந்து நம்மை ஆட்டிக்கொண்டு இருந்தான். அப்படி ஆட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இறைவனுக்கு நாம் அடிமையாக மாறிவிட்டார். நம்முடைய மனம், நம்முடைய வாக்கு, நம்முடைய செயல், நம்முடைய உடல், நம்முடைய பொருள், நம்முடைய ஆவி, நம்முடைய சுதந்திரம் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்து இறைவனுக்கு அடிமையாக மாறினால் நம்மை பிறர் எவராலும் கடுமை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, நாம் இறைவனின் அடிமையாக எந்த கணத்தில் மாறுகிறோமோ அந்த கணத்தில் நம்முடைய கர்ம வினைகளும் இல்லாமல் போகும். ஏனென்றால் நாம் அப்பொழுது எந்த விதமான சுதந்திரமும் இல்லாத இறைவனின் அடிமைகளாக மாறிவிடுவோம்.
விட்டோம். சுதந்திரம் இல்லாத போது நமக்கு கர்ம வினைகளும் கிடையாது. அப்போ இந்த கர்ம வினைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே வழி, நம் மனதை செம்மைப்படுத்தி இறைவனின் அடிமையாக மாறினால் நம்மால் என்றும் எதிரற்ற இன்பத்தில் இருக்க முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.